அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருப்பு முனை. ஒரு சிலருக்கெல்லாம் சரியான ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சிருப்பாங்க. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பொருளாதார ரீதியில் ரொம்ப மோசமாக இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. அதே போல் ஒரு சிலருக்கெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி ராஜா மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு அவங்க ரொம்ப மோசமான பொருளாதார நிலைக்கு போயிடுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் லவ் மேரேஜும் செட் ஆகாது, அரேஞ்ச் மேரேஜும் செட் ஆகாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வாழ்க்கையில் காதலும் சரி திருமணமும் சரி செட் ஆகாத ராசிக்காரர்கள் யார், அவங்களுடைய குணங்கள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
திருமணம் என்பது மனம் பொறுத்து மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அவங்களுடைய எதிர்காலத்தையும் கணித்து அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னு அறிந்து செய்து வைக்கக்கூடிய புனிதமான ஒரு செயல் தான் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்முடைய பெரியவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னா குடும்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை பார்ப்பாங்க, அவங்களுடைய வம்சத்தை பார்ப்பாங்க, ரெண்டு பேருடைய யோகத்தை பார்ப்பாங்க, ஜாதக நிலையை பார்ப்பாங்க, நட்சத்திரம் பொருத்தம், ராசி பொருத்தம், இது போல் பல்வேறு விதமான கட்டங்களை அவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் செய்யலாமா வேணாமான்னு பல்வேறு விதமான யோசனைகளும் ஆலோசனைக்கு பிறகு முடிவெடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு. அப்படியே இது போல பல்வேறு விதமான யோசனைகளும் ஆலோசனைகளும் பண்ணி திருமணம் செஞ்சு வச்சாலுமே ஒரு சிலருக்கு திருமணம் செட் ஆக மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு திருமணம் என்பது செட்டே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த திருமணம் செட் ஆகாத ராசிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க நட்பா நல்லா பேசி பழகுவாங்க, ஆனால் யாரையும் சார்ந்து வாழ மாட்டாங்க, ஒருத்தர்கிட்ட டிபெண்டாக இருக்க மாட்டாங்க. அது எந்த லெவலாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவங்க சுதந்திரமாக இண்டிபெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஒருத்தர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா டைம் பொறுத்தே தெரியாது, அந்த அளவுக்கு கலகலப்பாக சுவாரஸ்யமாக பேசுவாங்க. அதே சமயம் அவங்க லைஃப் லாங்காக கூட பேசுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா பேச மாட்டாங்க. மேலும் இவர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள். இதனாலே மற்றவங்களுக்கு இவங்களுடைய நேர்மையால் பல்வேறு விதமான பிரச்சனைகளே வரும். எந்த ஒரு விஷயத்திலுமே வளைந்து கொடுத்து போக மாட்டாங்க, ரொம்ப நேர்மையாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இதனாலே இவங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளுவாங்க. மேலும் இவங்களுடைய உற்சாகமான ஆளுமை திறமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற வகையிலும் ரொம்பவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படா இவங்க இந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சுலபமாக சமாளிச்சிடுறாங்களே, எவ்வளோ ஒரு கஷ்டமான குழப்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சூப்பராக முடிவெடுக்கிறாங்களே அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு இவங்க உடம்புல எனர்ஜி இருக்கும். இவங்ககிட்ட அந்த அளவுக்கு ஆளுமை தன்மையும் இருக்கும். இந்த அளவுக்கு திறமை இருந்தாலும் இவங்களுக்கு திருமணத்தில் ஆர்வமே இருக்காது. அப்படியே கஷ்டப்பட்டு இவங்களை திருமணத்துக்கு சம்மதிக்க வச்சாலும் இவங்களை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வாழக்கூடிய பார்ட்னர் இருந்தால் மட்டுமே இவங்களுடைய திருமண வாழ்க்கை சூப்பராக அமோகமாக இருக்கும்.
இவங்களுடைய திறமையும் இவங்களுடைய அறிவையும் ஏற்றுக்காத கணவரோ வாழ்க்கை துணையோ இவங்களுக்கு அமைஞ்சாங்க அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் இருக்கும். அடுத்த ராசியாக மேஷ ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவங்கள தான் முடிவெடுப்பாங்க. மேலும் இவங்களுக்குன்னு தனி விதிமுறை இருக்கும், தனி கட்டுப்பாடு இருக்கும். அது மற்றவங்கள மாதிரி இருக்காது. மற்றவங்க பயன்படுத்துகிற விஷயத்தையும் இவங்க பயன்படுத்த மாட்டாங்க, மற்றவங்க விரும்புகிற விஷயத்தையும் இவங்க விரும்ப மாட்டாங்க. இவங்களுடைய சிந்தனையும் இவங்களுடைய செயலும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை விட வேறுபட்டு இருக்கும். அதே சமயம் உண்மையாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் இருக்கும். இப்படி தாங்க வாழணும், இப்படி தாங்க பேசணும், இப்படி தாங்க ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தன் வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. மேலும் இவங்களும் ரொம்ப இண்டிபெண்டாகவும் யாரையும் சார்ந்து வாழக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே போல் இவங்க வாழ்க்கையில் சமரசம் அப்படின்னு ஒரு வார்த்தையே கிடையாது. பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். மீண்டும் அவங்க வாழ்நாள் முழுவதும் பேசாமலே இருக்கிற அளவுக்கு கூட இவங்க வைராகியம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா மீற மாட்டாங்க. அதே போல இவங்களுடைய கருத்துக்கு யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, மறுத்து பேசக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்பவும் டாமினேட்டிங் கேரக்டரா இருக்கவே இவங்க விரும்புவாங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப சரியாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அந்த முடிவு ரொம்ப சுலபமாகவும் சாதாரணமாகவும் இருக்காது. ரொம்ப கடினமாகவும் ரொம்ப வலிகளும் அழுத்தம் நிறைந்ததாக இருக்கும். இந்த முடிவுகள் வந்து அந்த பிரச்சனைக்கு சரியாக தீர்வாக இருந்தாலும் ஆனால் எளிதில் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். இதனாலே இவங்க சுற்றி இருக்கவங்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகளை பல்வேறு விதமான கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த அளவுக்கு குணமும் திறமையும் படைத்த இவர்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என்பது அவ்வளோ சுலபமான ஒரு விஷயமாக இருக்காது. ரொம்ப பிடிவாத குணம் இருப்பதா இவங்களுக்கு காதல் என்பது சுத்தமாக செட்டே ஆகாது. அதே போல் இவங்களுக்கு திருமணம் செய்து வைத்தாலும் இவருடைய வாழ்க்கை துணை இவங்க சொல்கிறபடி கேட்டு நடந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஒருவேளை ரெண்டு பேருமே ஏட்டிக்கும் போட்டியாக எதிரும் புதிருமாக இருந்தால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை கேள்விக்குரியதாக இருக்கும். மூணாவது ராசியாக கும்பராசி சொல்லலாம். இவங்க வந்து தன்னுடைய உணர்ச்சிகளே எளிதாக வெளிக்காட்ட மாட்டார்கள். தன்னுடைய உணர்ச்சிகளையும் தன்னுடைய ஆசைகளையும் கட்டுப்படுத்தி தனக்குள்ளே வைத்து வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஆரம்ப காலத்தில் இவங்க கூட பழகக்கூடிய நபர்கள் இவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் காலப்போக்கில் இவங்க வெளியே சொல்லாமலையும் வெளியே காட்டாமலும் இருப்பதால் இவங்க உணர்ச்சியற்ற ஒரு ஜடம் அப்படின்னு கூட இருக்கிறவங்களே இவங்களை ஒதுக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக இவங்க திகழ்வாங்க. பொதுவாகவே உறவுகளுக்கிடையே சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஷேர் பண்ணாதான் நம்ம கூட இருக்கவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, இல்லை பிரச்சனையில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருப்பாங்க அப்படின்னு தெரிய வரும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் பிரச்சனையை வெளியே சொல்லாமலே இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற உறவுகளுக்கிடையே எப்படி வலிமை உண்டாகும்? இதனாலே கும்பராசி நபர்கள் திருமணத்துக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் தன்னுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட சரியாக ஷேர் பண்ணாமல் வெளிக்காட்டாமல் இருப்பதால் இதனால அவங்களுக்குள்ள பல்வேறு விதமான மனஸ்தாபங்கள் ஏற்படுது, அவங்களுடைய உறவுகளுக்கிடையே விரிசல் ஏற்படுது, சந்தேகங்கள் ஏற்படுது. இதை சரியாக புரிஞ்சுக்காதவன் லைஃப் பார்ட்னராக அமையும் போது அவங்களுடைய திருமண வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். இதுவே கும்பராசியை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டவர் வாழ்க்கை துணையாக அமைகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். பொதுவாகவே திருமண வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான விஷயங்களை ஆராய்ந்து யோசித்து திருமணம் பண்ணாலும் இரு மனங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்டில் வாழ்ந்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இருவரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். நம்ம ஜாதகம் பார்த்து, குலம் கோத்திரம் பார்த்து, வம்சம் பார்த்து கட்டி வச்சாலும் நம்மளை சுற்றி 1000 உறவுகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு ஈடாகாது. உங்கள் மனைவி தரக்கூடிய ஆலோசனையும் உங்கள் கணவர் தரக்கூடிய சப்போர்ட்டும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய 1000 உறவுகள், ஏன் உங்களுடைய தாய் தந்தையார்கள் கூட அந்த அளவுக்கு சப்போர்ட் தர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. சரியான ஒரு மனைவி, நல்ல ஒரு கணவர் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமையும் போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித ஜாதகமும் தேவையில்லை, எந்தவித குலம் கோத்திரமும் தேவையில்லை. நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க. உங்களுடைய மனம் பொருத்தம் சரியில்லை, ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சிக்கல அப்படின்னா என்னதான் ஜாதகம் குலம் கோத்திரம் பார்த்து உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிக்கலையும் மிகப்பெரிய பிரச்சனையிலையும் முடிவதற்கு வாய்ப்புண்டு. பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வராது அப்படின்னு நான் சொல்லலை. கணவன் மனைவி அப்படின்னாலே சின்ன சின்ன சண்டைகள் வரும். அந்த சண்டைகளை கணவன் மனைவியே அமர்ந்து பேசி சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்வீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு இன்னொருத்தர் மூலம் நீங்கள் தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதல் சுத்தமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். நீங்களே அமர்ந்து பேசி அதை தீர்வு காண்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.